இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் யோவான் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை சுற்றி எல்லாமே நல்லதாகவே நடந்துட்டுருக்குது அப்படின்னா நீங்கள் எப்பவும் பாசிட்டிவான சிந்தனையோடு வாழ்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சுலபமான விஷயம். ஆனால் வாழ்க்கையில் நாம் கடந்து மேற்கொள்ள வேண்டிய தடைகள் நிறைய நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. பிரச்சனைகளுக்கு ஒரு நோக்கம் உண்டு. தடைகளை எதிர்கொள்ளும்படி தேவன் அனுமதிக்கிறாரு. அப்படின்னா அதை நீங்கள் என்ன சிந்தனையோடு எதிர்கொள்கிறீங்க அப்படிங்கிறதே சோதிப்பதே தேவனுடைய நோக்கமாக இருக்குது. ஆகையால் எல்லாமே எதிர்மறையாக இருக்கிற சூழ்நிலையில் கூட அதில் வெற்றியை எதிர்பார்க்கிற ஒரு மனப்பான்மை உங்களுக்குள்ளே இருக்கணும். வாழ்க்கையை நீங்கள் சம்பூர்ணமாய் வாழணுங்கிறது தான் தேவனுடைய விருப்பம். கடினமான சூழ்நிலைகளின் வழியாக நீங்கள் கடந்து செல்லும்போது கூட உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கும்படி தேவன் ஒரு வழியை ஆயத்தம் செஞ்சு வச்சிருக்கிறாரு. உங்களுக்கு உபத்திரவம் உண்டு அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறாரு. ஆனால் உடனே திடன் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுகிறாரு. இதை நாம் கூர்ந்து கவனித்து அறிஞ்சு கொள்ளணும். ஒரு மொழிபெயர்ப்பு எப்படி சொல்லுதுன்னா, உங்களுக்கு உபத்திரவம் உண்டாகும்போது மகிழ்ந்து களி கூறுங்கள், உற்சாகமாயிருங்க. தேவன் இங்கு என்ன சொல்லுகிறாரு? உங்களை சுற்றி என்ன நிகழ்ந்தாலும் உங்களுக்கு என்ன நடந்தாலும் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும்னு சொல்லுகிறாரு. இது உங்களுடைய தீர்மானம். நீங்கள் இன்னும் வெற்றியை நோக்கி தொடர்ந்து முன்னேறி செல்ல முடியும். இது நீங்கள் எடுத்து வைக்க வேண்டிய அடுத்த அடியாக இருக்குது. உங்களால் இதை நிச்சயமாக செய்ய முடியும். காரணம், உங்களுடைய யுத்தம் எதுவாக இருந்தால் கூட இயேசுதான் அதை ஏற்கனவே செய்து முடித்து ஜெயித்திருக்கிறாரே. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் கொடுத்த வார்த்தைகளுக்கு நன்றி. பரலோக பிதாவே, நாங்கள் எதிர்கொள்ளுகிற சோதனைகள் மூலமாக எங்கள் விசுவாசத்தை நீங்கள் பலப்படுத்துறீங்க ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் விசுவாசமும் இன்றைக்கு பலப்பட போகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா.
உபத்திரவங்கள் வரும்போது நாங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இன்றைக்கு சொல்லி தந்திருக்கிறீங்கப்பா. உம்மை நோக்கி பார்க்கிறத மட்டும்தான்ப்பா நாங்கள் செய்யணும். ஆமென். இதை நாங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு புரிந்து கொள்ளுகிறோமாப்பா. நீங்கள் சிலுவையில் எங்களுக்கு வாங்கி தந்த வெற்றியை மட்டும்தான்ப்பா நாங்கள் பார்க்கணும். எவ்வளவு பெரிய உபத்திரவங்கள் எங்களை சுற்றி நின்றா கூட எங்களுடைய கண்கள் அப்பா சிலுவையின் மீது நோக்கமாக இருக்கணும் ஏசப்பா. அமேன். உம்முடைய வெற்றியை அந்த சூழ்நிலைகளின் மீது நாங்கள் பேசுகிறோம் அப்பா. எங்கள் மீது இருக்கிற அப்பா இந்த பாரத்தின் மீது நாங்கள் பேசுகிறோம் அப்பா. எங்களை சுற்றி நடக்கிற தீய செயல்களின் மீது நாங்கள் பேசுகிறோம் அப்பா. அமேன். எங்களை பலவீனப்படுத்துகிற இந்த சரீர உபாதைகள் மேலே நாங்கள் பேசுகிறோம் அப்பா. சிலுவையில் என் தேவன் எனக்காக வாங்கி தந்த வெற்றியை அப்பா எங்கள் சரீரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சுகவீனங்களின் மீதும் பேசுகிறோம் அப்பா. நான் வெற்றியாக வாழ பிறந்தவன், நான் வெற்றியாக வாழ பிறந்தவள். இந்த சரீர பலவீனம் என்னை மேற்கொள்ள முடியாது. அது சிறிய தலைவலியாக இருக்கலாம், இல்லை பெரிய கேன்சராக இருக்கலாம், எந்த நோயாக இருந்தால் கூட சிலுவையில் என் இயேசுவின் இரத்தத்திற்கு முன்பாக அப்பா அது ஒன்றும் இல்லாமல் போவதாக. இன்றைக்கு நாங்கள் இந்த சரீர பலவீனத்தின் மீது அப்பா உம்முடைய சிலுவையின் வெற்றியை பேசுகிறோம் அப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. எங்களை சுற்றி இருக்கிற தரித்திரத்தின் மீது, கடன் பிரச்சனைகளின் மீது, பேங்க்ல இருக்கிற நகைகள் மீது அப்பா, நாங்கள் வாங்க வேண்டிய வீடுகள் அப்பா, கார்கள், எங்களை சுற்றி இருக்கிற தேவைகள் அப்பா, என் குழந்தைகளின் ஃபீஸ் அப்பா, வேலை விஷயங்கள், திருமண தடைகள், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாவற்றின் மீதும் அப்பா சிலுவையில் எங்களுக்காக தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்காக எங்கள் பேரினை சொல்லி சொல்லுகிறோம் அப்பா. ஆமென். இந்த சிலுவையின் வெற்றியை பேசுகிறோம் அப்பா. அதற்கு முன்னாடி இந்த உபத்திரவம் ஒன்றுமே இல்லாமல் ஆகிறதுப்பா. நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, உபத்திரவத்தை பார்த்து நாங்கள் கவலைப்படக்கூடாது, திடன் கொள்ளணும். ஏன்னா இந்த உலகத்தை நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க ஏசப்பா. உம்முடைய ஜெயம் எங்களுடைய ஜெயம் அப்பா. அந்த ஜெயத்தை இன்றைக்கு எங்களுடைய சூழ்நிலைகளின் மீது, உபத்திரவங்கள் மீது நாங்கள் பேசுகிறோம் அப்பா. சமாதானம் இல்லாமல் இருக்கிற சூழ்நிலை மீது பேசுகிறோம் அப்பா. விட்டு போன கணவன் அப்பா, பிரிந்து இன்னொரு பெண்ணோடு தொடர்பு இருக்கிற இந்த சூழ்நிலை மீது நாங்கள் பேசுகிறோம் அப்பா. சிலுவையில் எங்களுக்காக நீங்கள் வாங்கி தந்த வெற்றியை அமேன். மனைவி பிரிந்து போன சூழ்நிலை மீது பேசுகிறோம் அப்பா. அமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. தாமதம் அப்பா, நிறைய பேருடைய வாழ்க்கையில இப்பொழுது அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த தாமதத்தின் மீது பேசுகிறோம் அப்பா. அமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. உம்முடைய பலனால், உம்முடைய சத்துவத்தால் இந்த பிள்ளைகள் நிரப்பப்படுவார்களாக ஏசப்பா.
ஆமேன். தொடர்ந்து மெடிசின்ஸ் எடுத்துட்டு இருக்கிற சூழ்நிலை மாறணும் ஏசப்பா. இந்த மாத்திரையை நீ வாழ்நாள் முழுவதும் சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அப்பா நீங்கள் சொல்லுகிற வார்த்தை அப்பா, சிலுவையில் எங்களுக்கு வாங்கி தந்த வெற்றியை நாங்கள் பேசுகிறோம் அப்பா. எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் அப்பா உம்முடைய வார்த்தையினால் உம்முடைய தழும்புகளால் நாங்கள் சுகமாகி இருக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தையே எங்களுக்கு மருந்தாக இருக்கிறதுப்பா. அமேன். உம்முடைய சிலுவையின் வெற்றி எங்களுக்கான வெற்றி அப்பா. அதை நாங்கள் எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலைகளின் மீதும் பேசுகிறோம் அப்பா. இன்றைக்கு ஒழுங்கின்மையாக இருக்கக்கூடிய எல்லா காரியங்களும் ஒழுங்காகட்டும் ஏசப்பா. அமேன். உம்முடைய வெளிச்சம் எங்கள் மேலே பிரகாசிக்கட்டும் ஏசப்பா. ஸ்தோத்திர ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்றைக்கு தொடப்படணும் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் சூழ்நிலைகளையும் நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. இன்றைக்கு இந்த பிள்ளைகளப்பா சிலுவையில் எங்களுக்காக நீங்கள் வாங்கி தந்த வெற்றியை பேசும்போது, அந்த பிரச்சனைகளின் மீது பேசும்போது அந்த பிரச்சனை இல்லாமல் போகிறத சொந்த கண்களினால் பார்க்கணும்ப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்றைக்கு அடையாளத்தை பெற்றுக்கொள்ளணும்ப்பா. நான் விசுவாசிக்கிற ஏசப்பா, என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்றைக்கு அப்பா உம்மிடமிருந்து நிச்சயமாக அற்புதங்களை பெற்றுக்கொள்வார்களாகப்பா. ஏசு கிறிஸ்து நாமத்தில் நாங்கள் கேட்குறோம் ஏசப்பா. இந்த பிள்ளைகள் அப்பா அவங்களுடைய உபத்திரவம் எதா இருந்தாலும் அதன் மீது சிலுவையின் வெற்றியை பேசும்போது அப்பா அது நிச்சயமாக அவங்க இருதயம் சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்பப்படும் ஏசப்பா. நீங்கள் எங்களை சோதிக்கிற காரியங்களை நாங்கள் வெற்றி பெற முடியும் ஏசப்பா. எல்லா சூழ்நிலைகளையும் நாங்கள் உமக்குள்ள சந்தோஷமும் சமாதானமாக இருக்க முடியும்ப்பா. அமேன். இந்த பிரச்சனைகளை கொண்டு வரும் பிசாசை நாங்கள் வெற்றி கொள்ள முடியும்ப்பா. அமேன். எங்கள் இருதயம் எப்பொழுதும் உம்மை நோக்கி பார்த்திருக்கட்டும்ப்பா. நன்றியப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர சேவனை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தரலுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.